Hi friends, welcome to Latha's Ulagam. வாங்க, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான அறுவடை இருக்குது. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவர் இருக்குங்க. நல்ல பெரிய பூவாக இருக்குது. எவ்வளோ பெருசு விளைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பெரிய க்ரோ பேக்கில் 4 பூ தான் வச்சுருந்தேன். 4 காலிஃப்ளவர் செடி தான் வச்சுருந்தேன். ஏற்கனவே அதில் வந்து ஒரு 2 பூ பெருசாக இருந்தது, 2 பூ சின்னதாக இருந்தது. இது வந்து பெரிய பூ, கையில் ஒரு கையில் தூக்க முடியாத அளவு வெயிட்டுங்க. எப்படியும் ஒரு 1.75 கிலோவுக்கு மேலே இருக்கும், 2 கிலோ கூட இருக்கும் வெயிட்டு. கத்திரிக்காய் ஒன்று பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு, அதையும் பறிச்சிடலாம். காலிஃப்ளவர் செடி வந்து அப்படியே வேரோட பிடுங்கிட்டு அந்த பூவை மட்டும் ஒடிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தக்காளியும் கத்திரிக்காயும் இருக்குது, பறிச்சுக்கலாம். வெண்டைக்காவும் பறிச்சுக்கலாம். இது வந்து இந்த காய்கறி கழிவுல இருந்து அதை மக்க வச்சு ரெடி பண்ண உரம் வச்சுருக்கேன் இல்லைங்களா. அந்த உரம் கொடுத்த சமயம் வந்து அந்த உரம் கொடுத்து ஒரு 15 நாள்லேயே இருக்கிற காய்கறி எல்லாமே நல்லா பெருசு பெருசாக காய்ச்சுது. தக்காளி பழம் கூட பெரிய பெரிய சைஸில் இருந்தது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக விளைஞ்சிருக்கு. மற்றபடி புண்ணாக்கு கரைசல் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பெருசாக தக்காளி காய்க்கிறது கிடையாது. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. நான் வந்து மீன் அமிலம், பஞ்சகவ்யா அதெல்லாம் வந்து அடிக்கடியெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. அது வந்து எப்போவாவது தான், ரொம்ப ரேராக தான் ரெடி பண்ணி கொடுப்பேன் செடிகளுக்கு. அப்புறம் அந்த வாழைப்பழ கரைசலும் ஒரு 4-5 தடவை ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன், அவ்வளோதான். கடைகளில் கிடைக்கிற எந்த உயிர் உரங்கள், அப்புறம் பயோ ஃபெர்டிலைசர் இந்த மாதிரி எதுவுமே நான் கொடுக்கறதே இல்லை, வாங்குறதே இல்லை. இந்த பிங்க் செவ்வந்தி வந்து இப்போ நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னே வாங்கி வச்சுருந்தேன். நான் அதிகமாக கொடுக்குற ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு கரைசல், அப்புறம் அந்த புளிச்ச தயிர், அரிசி பருப்பு கழுவுன தண்ணி இதெல்லாம் சேர்த்து புளிக்க வச்சு கொடுப்போம்ல அது, அப்புறம் ஆட்டு எரு இல்லைன்னா மாட்டு எரு, இது மட்டும்தான். இப்போ வந்து ஆட்டு எரு மாட்டு எருலாம் கூட வாங்குறது இல்லை. நம்ம வீட்டில் இந்த காய்கறி தோல், பழத்தோல், இலை தழை இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுல்ல, இந்த மாதிரி வீட்டில் கிச்சனில் வேஸ்ட் ஆகிற பொருள் எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மக்கறதுக்கு போட்டு அதில் வந்து கொஞ்சம் புளிச்ச மோர் தெளித்து வச்சுருந்து அப்படியே ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா அதுவே நல்லா மக்கி சூப்பரான உரமாயிடுது. கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 2 மாதம் போல் ஆகும். அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும், நல்ல க்ரோத் இருக்கும் செடிகளுக்கு, நிறைய காய்கள் கிடைக்கும். இந்த செடியிலையும் பாருங்கள், தக்காளி எவ்வளோ அதிகமாகவும் காய் பிடிச்சிருக்கு, பெரிய சைஸ்லேயும் இருக்குன்ட்டு. தக்காளிலாம் நான் விலைக்கு வாங்குறதே இல்லை, ரொம்ப மாதமாக ரொம்ப வருஷமாக வீட்டில் இருந்து தான் எடுத்துக்கிறேன். இடையில அப்பப்போ இந்த சம்மரில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் வீட்டில் இருந்து தான் எடுத்துக்குவேன், மாடி தோட்டத்தில் இருந்து தான் எடுத்துக்குவேன். இந்த சைஸில் தக்காளி பழுத்துச்சுன்னா ஒரு 5-6 செடி இருந்துச்சுன்னா கூட போதும் வீட்டு தேவைக்கு. இந்த குடமிளகாய் செடியிலையும் பாருங்கள் நிறைய காய் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த கம்போஸ்ட் வந்து பழமரங்கள் நடுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிட்டதுனால அடுத்த செட்டு எல்லாம் மக்க போட்டிருக்கிறேன். 4 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நிறைய மக்க போட்டிருக்கேன். அது இல்லாமல் ஒரு 8 20 லிட்டர் கேன்லேயும் மக்க போட்டிருக்கேன்.
அதையெல்லாம் இப்போ மக்கி ப்ராசஸில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். இன்னொரு 10 டேஸ் 15 டேஸ் கழித்து தான் அதை வந்து எடுத்து வைக்க முடியும். பனிக்காலத்தில் மழை காலத்தில் மக்கிற மாதிரி இப்போ சம்மரில் வந்து அவ்வளோ சீக்கிரம் மக்கிறது கிடையாதுங்க. அந்த மாய்ஸ்சர் குறைஞ்சிட்றதுனால அது மக்கறதுக்கு லேட் ஆகுது. ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை அப்படியே லேசாக நம்ம தண்ணி தெளித்து வைக்கணும். அப்போ தான் அந்த ஈரம் குறையாமல் இருக்கும்போது சீக்கிரமாக மக்கி நல்ல கருப்பாக உரமாகும். ஏற்கனவே போன வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன். ஒரு செடியில் குடமிளகாவில் அப்படி கொத்து கொத்தாக காய் இருந்துச்சு. ஒரு 10 காய் போல் இருந்துச்சு ஒரே செடியில். பாருங்க, தக்காளி ஒரு பெரிய கிண்ணம் நிறைய கோபுரம் மாதிரி அடுக்கி வச்சிட்டேன். இன்னும் இருக்குது. காலிஃப்ளவர் வந்து நான் நம்ம திருச்சியில் வந்து விதை திருவிழா நடந்துச்சு இல்லைங்களா, அதில் வாங்கிட்டு வந்து போட்ட விதை தான் முளைச்சி இந்த அளவுக்கு காய் காய்ச்சிருந்தது. ஸ்டார்டிங்கில் நான் மாடித்தோட்டம் ஆரம்பித்த புதுசில் ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட நான் ஒரு தடவை காலிஃப்ளவர் விதை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரே ஒரு பூ சின்ன பூவாக விளைஞ்சுது. அப்புறமா செடி முளைக்கலை, எனக்கு சரியாக தெரியலையா என்னன்னு தெரியலை. அப்புறம் வந்து இந்த வருஷம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் விதை திருவிழாவில் விதை வாங்கிட்டு வந்து போட்டேன். காலிஃப்ளவர் வந்து ஓரளவுக்கு முளைச்சிருந்தது. ஒரு 10 பூ போல் அறுவடை பண்ணேன். ஒரு 7 பூ இருக்கும், பெரிய பெரிய பூவாக அறுவடை பண்ணேன். அப்புறம் ஒரு 3 பூ சின்ன சின்னதாக தான் விளைஞ்சிருந்தது. அதை வந்து நாற்று மாதிரி விட்டுட்டு அப்புறமா தான் எடுத்து நட்டிருந்தேன். கத்திரிக்காய் கூட பாருங்கள், நல்ல பெரிய பெரிய சைஸில் இருக்குது. இதில் வந்து குண்டு கத்திரிக்காயும் நிறைய இருக்குது. கொஞ்சம் ஒயிட்டும் லேவண்டர் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி அது நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம சின்னதாக வேணுனாலும் பிஞ்சாரிக்கையிலேயே பறிச்சுக்கலாம். இல்லைன்னா நல்லா பெருசாக விட்டு அதை பறிச்சுட்டு சொத்தை இல்லாமல் செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே சுட்டு பிசைஞ்சுக்கலாம். புளி சேர்த்து சுட்டு பிசையும் இல்லைங்களா, கத்திரிக்காயை அடுப்பில் சுட்டுட்டு அதையும் செஞ்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் வந்து நாற்று மாதிரி விட்டு எடுத்து ஒரு பெரிய க்ரோ பேக், இப்போ 2.5க்கு 1.5 அந்த சைஸில் இருக்கிற பெரிய க்ரோ பேக்கில் 4 செடி தான் நட முடியும். அது செடியை நல்லா பெரிய பெரிய சைஸ்க்கு வரும். அந்த செடியை வந்து நாற்று விட்டு எடுத்து வைக்கும்போது அந்த மண் வந்து நல்ல வளமான மண்ணாக இருக்கணும். அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டோட கம்போஸ்ட்டு, அப்புறம் அது இல்லைன்னா ஆட்டு எரு, இல்லைன்னா மாட்டு எரு, இந்த மாதிரி வந்து சாலிடாக இருக்கிற ஃபெர்டிலைசர் எதையேன்னு கொடுத்துட்டு அதை வந்து மண்ணை நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி நல்லா லூசன் பண்ணி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த செடியை ஒரு 15 நாள் கழித்து இந்த செடியை எடுத்து நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா தண்ணி விட்டுக்கிட்டு வந்தோம்னா சூப்பராக தழைஞ்சி வந்துடுது. நல்லா பெரிய பெரிய பூவாகவும் கொடுக்குது. நம்ம செடியிலேருந்து காலிஃப்ளவர் பறித்து அதில் 65 செஞ்சோம், குழம்பு பொரியல்லாம் கூட செஞ்சோம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. 65 வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த தக்காளி யூஸ் பண்ணி செய்யவும் டேஸ்ட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பொரியல் கூட பண்ணேன், எல்லாமே சூப்பராக இருந்தது. நம்ம கடையில் வாங்குகிற காலிஃப்ளவருக்கு நம்ம வீட்டில் விளையிற பூக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க. கடையில் வாங்குகிற பூவில் மோந்து பார்த்தோன்னா அந்த ஸ்மெல்லு, மருந்தோட ஸ்மெல்லு நல்லாவே தெரியுது. நம்ம மருந்தெல்லாம் எதுவும் அடிக்காததுனால அந்த காலிஃப்ளவருக்கே உண்டான அந்த ஸ்மெல் மட்டும்தான் இருக்குது. முட்டைகோஸ் காலிஃப்ளவர்லாம் ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த ஸ்மெல் மட்டும்தான் இருக்குது. மருந்து ஸ்மெல்லாம் எதுவுமே இல்லை. பூ வந்து அப்படியே மொட்டாக இருக்கிற மாதிரியே பறிச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் ஒரு 5 டேஸ் 4 டேஸ் 5 டேஸ் விட்டோம் அப்படின்னா அது அப்படியே அந்த முட்டு முட்டாக இருக்கிறதெல்லாம் விரிஞ்சு இன்னும் நல்லா பூ விரியுது, பெருசாகுது. குடமிளகா செடி, இந்த குடமிளகா செடியில் இருக்கிற குடமிளகாயில கொஞ்சம் பறிச்சுக்கலாம். குடமிளகா செடி 6 வச்சுருந்தேன்னு சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. இப்போ வந்து 4 செடி தாங்க இருக்குது. ஒரு செடி நறுக்கி விட்டுருந்தேன், கொஞ்சமாக தழைஞ்சு வந்திருக்கு. அப்புறம் ஒரு 3 செடி இருக்குது. ஒரு 2 குடமிளகா பறிச்சிருக்கேன். எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்குவோம்ல, கிட்டத்தட்ட அந்த சைஸில் இருக்குது. வெண்டைக்காய் கொஞ்சம் இருந்து இடையில பறித்து வச்சுருக்கேன். எல்லா குடமிளகா செடியுமே நாற்று விட்டு தான் எடுத்து வச்சேன். பெரும்பாலும் இந்த சின்ன சின்ன விதைகளாக இருக்குது இல்லைங்களா, மிளகா, குடமிளகா, தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் காலிஃப்ளவரு, பீட்ரூட்டு, முள்ளங்கி எல்லாமே நாற்று விட்டு எடுத்து நடலாம். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும் இல்லைங்களா, கொத்தவரங்காய், வெண்டைக்காய், செடி காராமணி, இந்த மாதிரி விதைகள்லாம் ஒரு கேனுக்கு 1 இல்லைன்னா 2 போட்டு விடலாம். கீரை விதைகள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இந்த சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, தண்டுக்கீரை இது எல்லாமே டைரெக்டாக விதைச்சி விட்டுறலாம். வெந்தயக்கீரை அப்படியே முழுசாக போட்டுடலாம் வெந்தயத்தை. கொத்தமல்லி வந்து 2ஆக உடச்சி போடுவோம். அப்புறம் அந்த சிகப்பு தண்டுக்கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி, பாலக்கீரை, மணத்தக்காளி கீரை இது எல்லாமே கட் பண்ணி விட விட திரும்ப தழைஞ்சு வரும். புளிச்சக்கீரை இது எல்லாமுமே. பெரிய விதைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, இப்போ கொடிக்காயில் பாவக்காய், அவரைக்காய், இது சொரக்காய், பீக்கங்காய் அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு கேனுக்கு 1 அந்த மாதிரி நட்டோம்னா போதும். ஊற வச்சு நடவு பண்ணிக்கலாம். சின்ன விதைகள் மட்டும் நாற்று விட்டு தான் எடுத்து வைக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இருந்த காலிஃப்ளவர், கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், குடமிளகாய் எல்லாமே பறித்து வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனில் ஆல் கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.